வணக்கம் உங்களே T N P S C Group two two A preliminary எக்ஸாமினேஷனுக்கான பொது தமிழ் வகுப்புகள். இன்றைய வகுப்புல நம்ம படிக்க இருக்கிற தலைப்பு வந்து வினா எழுத்துக்கள் அப்படின்னு படிக்க போறோம். மிக முக்கியமானது. சென்ற நடந்து முடிந்த குரூப் ஃபோர் தேர்வில் இதுல இருந்து கேள்வி கேட்டிருந்தாங்க. அப்படியே நம்மளுடைய புத்தகத்தை வந்து இடம்பெற்றிருந்தது அப்படின்னு பார்க்குறோம். ஸோ வாங்க படிக்கலாம். ஸோ நம்ம இதற்கு முன்பு நம்ம படித்த தலைப்புகள் அப்படின்னா ஐந்து இலக்கணங்கள் நம்ம படிச்சு முடிச்சாச்சு. எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். ஸோ அதற்கு அடுத்து வந்து பிரித்தெழுதுக, சந்திப்பிழை, குறில்நெடில், மயங்கொலிகள், இன எழுத்துக்கள், சுட்டு எழுத்துக்கள் வரை நம்ம முடிச்சிட்டோம். பதினோரு தலைப்புகள் நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு. சென்ற வகுப்புல நம்ம படிக்க இருக்க தலைப்பு வந்து வினா எழுத்துக்கள் அப்படின்னு பார்க்குறோம் வந்து. ஸோ பதினோரு தலைப்புகளும் நீங்க ரிவிஷன் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நம்ம மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அகாடமிக் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எம்பிசிஎம் ஸ்டூடெண்ட்ல அதே group two two A M P C M student, அதுக்கப்புறம் வந்து ப்ரிலிம்ஸ் பேட்சில் இருக்க ஸ்டூடெண்ட் நம்ம தனியாக நம்ம குரூப் ஆரம்பிச்சுட்டு ஸோ அதில் தினமும் வந்து ஒரு பத்து கேள்வி போட்டுட்டு இருக்கோம். ஆன்சர் பண்ணிட்டு இருக்கீங்க. இன்னும் சிறப்பாக வந்து நீங்கள் பண்ணணும் அப்படின்றத என்னுடைய எதிர்பார்ப்பு. ஸோ பார்ட்டிசிபேஷன் கம்மியாக இருக்குது. குரூப்பில் இருக்க நம்பரை விட ஆன்சர் பண்ணுறவங்க நம்பர் வந்து கம்மியாக இருக்குது. ஸோ அதில் தினமும் பத்து கேள்வி டெய்லி டெஸ்ட் அப்படின்றது ப்ராக்டிஸ் வந்து நீங்கள் வந்து பண்ணீங்க அப்படின்னா அந்தந்த டாப்பிக்கில் நீங்கள் எந்த அளவுக்கு படிச்சிருக்கீங்க அப்படின்னு தெரியும். அப்படி இல்லைன்னா திருப்பி அகைன் வீடியோ பார்க்கறது அல்லது இந்த பிடிஎஃப் பார்த்துட்டு நீங்கள் ஆன்சர்ஸ் பண்ணீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ நம்ம போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நேற்று ஃபர்ஸ்ட் டெஸ்ட் வந்து டெய்லி டெஸ்ட் வந்து எழுதிருப்பீங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலு டாபிக் இருக்குது. நாற்பத்தி நாலு டாபிக்லுமே உங்களுக்கான டெஸ்ட் வந்து இருக்குது அப்படின்னு பார்க்குறோம் வந்து. ஸோ அதை நீங்கள் முறையாக எழுதணும் அப்படின்னு பார்க்குறோம் ஃப்ரெண்டு. ஸோ அடுத்து வினா எழுத்துக்கள் அப்படின்னு பார்க்கும்போது வந்து வினா பொருளை தரும் எழுத்துக்களுக்கு வினா எழுத்துக்கள் என்று பெயர் அப்படின்னு பார்க்குறோம். வினா பொருளை தரணும். அப்படி தந்துச்சுன்னா அதாவது வினா எழுத்துக்கள் அப்படின்னும். அப்ப சில வினா எழுத்துக்கள் சொல்லின் முதலில் வரும், சில வினா எழுத்துக்கள் வந்து இடையிலும் இறுதியிலும் வரும் அப்படின்னு பார்க்குறோம். இப்ப ஏ, யா, ஆ, ஓ, ஏ இதுதான் நம்ம குரூப் ஃபோர்ல கேட்ட கேள்வி வந்து ஆகிய ஐந்து வினா எழுத்துக்கள் ஆகும் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அப்ப வினா எழுத்துக்கள் என்ன அப்படின்னா ஏ, யா, ஆ, ஏ, ஓ அப்படின்னு பார்க்குறோம். சரி, ஓ, ஏ ஏன் ஏ தனியா சொல்றோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ரெண்டும் ஒரு ஜோடி, ஏ யா அப்படின்றது, ஆ ஓ ஆ ஓ அப்படின்றது அது ஒரு ஜோடி, ஏ அப்படின்றது தனியா வந்து. ஸோ அப்ப ஏ யா அப்படின்றது என்ன அப்படின்னா முதலில் வருபவைன்னு பார்க்குறோம். ஸோ அதான் எங்கு யாருக்கு. இப்போ எக்ஸாம்பிள் எடுத்துக்காட்டு எங்கு யாருக்கு அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அதுல வந்து முதல்ல வரக்கூடியது அப்படின்னு பார்க்குறோம். அதே மொழியின் இறுதியில் வருபவை அப்படின்னு எடுத்துட்டோம்னா ஆ ஓ ஆ அப்படின்னும் போது இப்ப பேசலாமா மா அப்படின்னும் போது இம்மு கூட்டல் ஆன்னு பார்க்கணும். தெரியுமோ அப்படின்னும் போது நமக்கு இம்மு கூட்டல் ஓ அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அப்போ மா மோ அப்படின்னும் போது இம்மு கூட்டல் ஆ இம்மு கூட்டல் ஓன்னு பார்க்கிறோம். ஸோ அப்போ நம்ம இறுதியில வரக்கூடிய மொழி முதலிலும் இறுதியிலும் வந்துச்சு அப்படின்னா வந்து ஏ அப்படின்னு பார்க்கிறோம். இப்போ எக்ஸாம்பிள் ஏன் அப்படின்னு பார்க்கிறோம். நீதானே நே அப்படின்னும் போது இன்னு கூட்டல் ஏ அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அப்போ ஏ அப்படின்றது மொழி முதலிலும் இறுதியிலும் வரும். அதே வந்து ஆ ஓ வந்து இறுதியில வரும். அண்ட் ஏ யா வந்து முதலில் வரும். நமக்கு ஐந்து வினா எழுத்துக்கள் இருக்கு அப்படின்றது தேர்வுல கேட்டுட்டாங்க. இப்ப ஆ ஏ ஓ அம்மூன்றும் வினா அந்த தொல்காப்பியம் வந்து சொல்றாரு. அது மாதிரி ஏ யா முதலும் வந்து ஆ ஓ ஈற்றும் ஏ இருவழியும் வினாவாகுமே அப்படின்னு சொல்லிட்டு நன்னூல் வந்து இதுக்கு வந்து விளக்கம் கொடுக்குறாரு. அப்ப நன்னூலார் வந்து ஐந்து, தொல்காப்பியர் வந்து மூணு சொல்றாரு. ஆ ஏ ஓ வந்து சொல்றாரு.
ஆஹ் தொல்காப்பியர் சொல்லக்கூடியது அப்படின்னு பார்க்கணும் வந்து. அது மாதிரி ஏ யா அப்படின்றது சேர்த்து யார் சொல்றா அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா நன்னூலார் வந்து சொல்றாரு. ஸோ அப்ப இலக்கண விளக்கம் அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ இது நமக்கு தேர்வுல கேட்டாங்க. ஸோ அப்ப இது வந்து நமக்கு வெரி வெரி இம்பார்ட்டன்ட் அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ ஃபர்ஸ்ட்ல இருக்கக்கூடிய இந்த பாயிண்ட்ஸ் எல்லாமே நமக்கு மிக முக்கியமானது அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அதுக்கு அடுத்து அகவினா புறவினா. நம்ம இது ஏற்கனவே வந்து அக சுட்டு புற சுட்டுன்னு பார்த்தோம். வந்து அந்த எழுத்தை வந்து நீக்கிட்டோம்னா வந்து பார்த்தீங்கன்னா பொருள் தரலன்னா அது அக சுட்டுன்னு பார்த்தோம். புற சுட்டு அப்படின்னா நேற்றைய வகுப்புல வந்து அந்த எழுத்து சுட்டு எழுத்தை வந்து நீக்கிட்டாலும் பொருள் தர பெறும் அப்படின்னு பார்க்குறோம். அப்ப அகவினாவிற்குரிய எழுத்துக்கள் அப்படின்னு பார்க்கும்போது வந்து ஸோ அதுல வந்து யா ஏ ஏ அப்படின்னு பார்க்குறோம். இது வந்து என்னன்னா எது யார் ஏன் அப்படின்னு பார்க்குறோம். அப்ப எது யார் ஏன் அப்படின்ற இடத்துல நம்ம அந்த எழுத்தை எடுத்துட்டீங்க அப்படின்னா வினா எழுத்துக்கள் நீக்கினா பிற எழுத்துக்களுக்கு பொருள் இல்லை. இவ்வாறு வினா எழுத்துக்கள் சொல்லின் அகத்தே இருந்து வினா பொருளை தருவது அக எழுத்து அப்படின்னு சார் அகவினா அப்படின்னு பார்க்குறோம். அப்ப புறவினா அப்படின்னா புறவினாக்குரிய எழுத்துக்கள் ஆ ஏ ஓ அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அப்ப ஆ ஏ ஓ அப்படின்னா வந்து நமக்கு என்னன்னா அந்த புற புற எழுத்து புறவினா அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அப்ப அவனா சாரி அவனா அனவனா அப்படின்னும் போது ஆ, அவனே அப்படின்னும் போது ஏ, வருவானோ அப்படின்னும் போது ஓ. ஆ இச்சொற்களில் உள்ள ஆ ஏ ஓ அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா இப்ப எக்ஸாம்பிள் அவனா அப்படின்னா இன்னும் கூட்டல் ஆன்னு வரும். அப்ப ஆவை தூக்கிட்டீங்கன்னா இன்னும் இருக்கும். அப்ப அவன், அது மாதிரி அவனே அப்படின்னும் போது இன்னும் கூட்டல் ஏ, அப்ப அவன் அப்படின்னும். வருவானோ அப்படின்னும் போது வருவான் வந்து. ஸோ அப்ப நம்ம கடைசியா இருக்கக்கூடிய அந்த வினா எழுத்தை எடுத்துட்டாலும் நமக்கு பொருள் தந்தது அப்படின்னா ஸோ அது என்ன சொன்னா புறவினா அப்படின்னா. ஸோ அப்ப இவ்வாறு வினா எழுத்துக்கள் சொல்லின் புறத்தே இருந்து வினா பொருளை தருவது புறவினா எனப்படும் அப்படின்னு. ஸோ அதுக்கு அடுத்து ஏதேனும் ஒன்றை வந்து ஏதேனும் ஒன்றை அறிந்து கொள்வதற்காக வினவப்படுவது வினாவாகும் அப்படின்னு பார்க்கிறோம். வினா கேட்க பயன்படுத்தப்படும் சொற்கள் வினா சொற்கள் எனப்படும். அப்ப வினா சொற்கள் அப்படின்னு பார்க்கும்போது வந்து எது, என்ன, எங்கு, எப்படி, எத்தனை, எப்பொழுது, எவற்றை, எதற்கு, ஏன், யார், யாது, யாவை போன்றன வினா சொற்கள் ஆகும் அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப சரியான வினா சொற்றொடர்கள் அப்படின்னும் போது நம்ம இதுல வினா சொல் அப்படின்றது அண்டர்லைன் பண்ற மாதிரி இருக்கும். இது நமக்கு முந்தைய ஆண்டுகள்ல கேட்கப்பட்டது, ஸ்டார் போட்டு கொடுத்துருக்கோம். அப்ப ப்ரீவியஸ் இயர்ல கேட்டது எல்லாமே நம்ம என்ன பண்ணிருக்கோம், இந்த இடத்துல வந்து ஸ்டார் போட்டு கொடுத்துருக்கோம். அதை வச்சு நீங்க என்ன பண்ணணும், கவனமா படிச்சலாம். இப்ப எப்படி சொற்களை பேச வேண்டும், இதுல எப்படி அப்படின்றது வினா சொல் அப்படின்னு பார்க்கிறோம். அப்புறம் கண்டிப்பாக வழிவிட வேண்டிய வாகனங்கள் யாவை, யாவை என்று வினாசொல் வந்து. அப்ப ஏ அப்படின்றது வினாசொல், யா அப்படின்றது வினாசொல், யா யாது யா வினாசொல், எங்கே அப்படின்னும் போது எங்கே அப்படின்னா ஏ வந்து. ஸோ அப்ப நமக்கு வினாசொல் அப்படின்னும் போது வந்து அதுல வந்து என்ன இருக்கும் வந்து நம்ம சொல்லக்கூடிய நம்ம வினா எழுத்துக்கள் அப்படின்னு பார்க்கும்போது வந்து எங்கே அப்படின்னும் போது ஏவும் இருக்கு, இங்க ஏவும் இருக்கு. ஸோ அப்ப நமக்கு ஏ யா ஆ ஓ ஏ அப்படின்னு பார்க்கிறோம். இது எல்லாமே என்னன்னா வினாசொல் அப்படின்னு பார்க்கிறோம். இந்த எத்தனை அப்படின்னு ஏ வந்து எத்தனை அப்படின்னு திருப்பி வருது. எது ஆஹ் எத்தனை, யாவை, எது, என்ன, எத்தனை, எது, எங்கு, எத்தனை, எங்கு, என்றால் அப்படின்னு பார்க்கிறோம். இதுதான் வந்து அந்த சொற்றொடர்ல இருக்கக்கூடிய வினாசொல்லா வந்து இருக்கு அப்படின்னு. அப்ப சொற்றொடர் படிக்கும் பொழுது அதுல வினாசொல் அப்படின்றது வந்து எது அப்படின்னும் போது நம்ம அண்டர்லைன் பண்ணி கொடுத்துருப்பாங்க. கொடுக்கறதுல எது வந்து வினா சொல் அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ என்றால் என்ன அப்படின்னு பார்க்குறோம் வந்து. ஸோ அதே மாதிரி எத்தனை அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாமே நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா வினா சொல் அப்படின்னு பார்க்குறோம் வந்து. ஸோ அப்போ என்றாலும் வினா என்றால் என்ன அப்படின்னு என்னதான் என்ன அப்படின்றது வினா சொல்ல வரும். மாதிரி யார், எதற்காக, யாவை, யார், எத்தனை, என்ன, எப்படி, எது வந்து யார், எவை, இது எல்லாமே வினாசொல் அப்படின்னு பார்க்குறோம். சரியான வினாசொல்லை தேர்ந்தெடுக்க அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ஷன்ல அங்கு இங்கு எங்குன்னு கொடுத்துருக்காங்க வந்து. ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும் ஏ, யா, ஆ, ஓ, ஏ அப்படின்னு சொல்லி எழுத்துக்கள் வந்து அதான் வினா எழுத்துக்கள் அப்படி வினா சொற்கள் அப்படின்னு பார்க்குறோம். அப்ப ஏ வந்து இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். அங்கு இங்கு எங்கு உண்டு அப்படின்னு பார்க்குறோம். அதுல வந்து ஏ வட்டார மொழி எனப்படுவது யாது அப்படின்னு பார்க்குறோம். அப்ப யாது யா, ஸோ அது வினா சொல் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அது தமிழரின் வீரமா, அப்புறம் எது வந்து, அப்புறம் எத்தகைய, யாவை யாவை யாவை, எவ்வாறு, யாவை, யாது, அப்புறம் எங்கு அப்படின்னு பார்க்குறோம். இது எல்லாமே வந்து வினா சொற்கள் அப்படின்னு பார்க்குறோம். அப்புறம் என்ன, ஏன், எப்படி, யார், எத்தனை. ஆஹ் அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வள்ளலார் வடலூரில் சத்திய தர்மசாலையை தொடக்கி எல்லாருக்கும் உணவளித்தார் அப்படின்னு பார்க்குறோம். இதை வந்து வினா சொல்ல வந்து மாத்துங்க. வள்ளலார் எனக்கு சத்திய தர்ம இது வினா சொல்ல மாத்த சொல்லியிருக்காங்க வந்து ஃப்ரெண்ட். ஸோ அப்போ வந்து வள்ளலார் வந்து எதற்கு சத்திய தர்மசாலை தொடக்கி எல்லாருக்கும் உணவளித்தார் அப்படின்றது சரி தப்பா இருக்கு. இதற்கு எங்கு வடலூரில் அப்படின்ற இடத்துல வந்து நம்ம மாத்தணும். ஸோ அது வந்து இது வந்து தப்பா இருக்கு, இந்த சொல்லு வந்து தப்பா இருக்கு. ஸோ எங்கு சத்திய தர்மசாலையை தொடக்கி எல்லாருக்கும் உணவளித்தார் அப்படிங்கிறோம். அப்ப எங்கு அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அப்ப எங்கு அப்படின்றது வந்துச்சு அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வடலூரில் அப்படின்றது விடை. அப்ப ஏ அப்படின்றது வினாசொல்லா வந்து இருக்கணும். திருக்குறளை இயற்றியவர் யார்? யார், யாது, எப்படி, எதற்கு, ஏன், எப்பொழுது, வந்து எங்குள்ளது, எத்தனை அப்படின்றது இது எல்லாமே வினாசொல் அப்படின்னு பார்க்குறோம். அப்ப அந்த சொற்றொடர்ல எது வினாசொல் அப்படின்னு நம்ம எடுக்க எடுக்கிற மாதிரி இருக்கும். அது என்னன்னு சொல்லிட்டு ஆப்ஷன்ல கொடுத்தாங்க அப்படின்னா நம்ம சொல்ற மாதிரி இருக்கும். இப்ப யார், ஏன், எது, யாது, யார், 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 அப்புறம் வந்து யாது, யாவை, யாது, எப்படி. அப்ப இதுல இருக்கிறது எல்லாமே நம்ம மேல பார்த்தா அந்த ஐந்து சொற் ஐந்து எழுத்துக்களை ஏதாவது ஒரு எழுத்தா வந்து வரணும். அப்புறம் என்ன, யாவை, எத்தனை, எது, யார், எப்படி, யாது, என்ன அப்படின்னு வந்து வினா எழுத்துக்கள் என்பவை யாவை அப்படின்னு சொல்லிட்டு அதுவே நமக்கு ஒரு கொஸ்டினா கேட்டிருக்காங்க வந்து. ஸோ இப்போ ஏ, யா, ஆ அப்படின்றது வினா எழுத்துக்கள் அப்படின்னு பார்க்குறோம். அதே மாதிரி பாட்டுக்கு ஒரு புலவன் என பாராட்டப்பட்டவர் பாரதியார் அப்படின்னு பார்க்குறோம். இது எப்படி இதுல வந்து பார்த்தீங்கன்னா பாட்டுக்கு ஒரு புலவன் என பாட்டுக்கு ஒரு புலவன் என பாராட்டப்படுவர் பாரதியார் வந்து ஏன் பாரதியார் வந்து பாராட்டப்பட்டார் அப்படின்னு கேட்கலாம். பாட்டுக்குரு புலவனாக பாராட்டப்பட்டார் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அப்ப இதுக்கான விடை அப்படின்னும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா பாட்டுக்குரு புலவன் என பாராட்டப்பட்டவர் பாரதியார் அப்படின்னு பார்க்குறோம் வந்து. ஸோ அப்போ ஏன் பாராட்டப்பட்டார் அப்படின்னும் போது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அதற்கான விடையா வந்து இது சொல்ற மாதிரி இருக்கும். ஐம்பெருங்காப்பியங்கள் யாவை வந்து அந்த தீ விபத்து ஏற்பட்டால் செய்யக்கூடாததை யாவை அப்படின்னு தான் வரணும். தாமரை தன் தோழியிடம் ஞாயிற்றுக்கிழமை மா மாலையில் கடை வீதிக்கு சென்றால் வந்து தாமரை எங்கு சென்றால், தாமரையுடன் சென்றது யார், தாமரை எப்பொழுது சென்றால், இத்தனையும் நம்ம கேள்வியா வந்து இந்த விடைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது இது கொடுத்திருக்கிற தொடர் சொற்றொடருக்கு வந்து நம்ம வந்து கேள்வியை கேட்கலாம்னு பார்க்குறோம். அறநெறிச்சாரம் என்பதன் பொருள் என்ன அப்படின்னு பார்க்குறோம். அதுக்கடுத்து கண்மணி கன்னி என்பதன் விளக்கம் யாது, யாது எதற்காக, யாது யார், எத்தனை, யார், எங்கு, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வினா. ஸோ அப்போ இங்கே சுற்றொடர் இருக்கு அப்படின்னா அந்த சுற்றொடருக்கான சரியான கேள்வி அப்படின்றது என்ன வரும் அப்படின்றது வந்து வினா எழுத்து வினா சொல் என்ன வரும் அப்படின்றத நமக்கு வந்து கேள்வியை கேட்பாங்க. அப்படி கேட்கும்போது நமக்கு ஆப்ஷன் வந்து அது வந்து கொடுத்துருப்பாங்க. யாது யார் எத்தனை யார் அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. யாது யார் எத்தனை எங்குன்னு கொடுக்கும்போது இப்போ பெண்ணுக்குரிய கடமை அப்படின்னும் போது அந்த இடத்துல என்ன வினா சொல் வரணும் அப்படின்னா பெண்ணுக்குரிய கடமை யாது அப்படின்னு தான் வரணும். பெண்ணுக்குரிய கடமை யாருன்னு வராது. பெண்ணுக்குரிய கடமை அப்படின்றது எத்தனை அப்படின்னு பொருத்தமாக கூட இருக்கும். அப்ப நமக்கு ஆப்ஷன் எப்படி கொடுப்பாங்க அப்படின்னா வந்து இதுக்கு பொருந்தாததா தானே ஆப்ஷன் நமக்கு கொடுப்பாங்க. அப்ப அதுல ஒன்று மட்டும் பொருந்தக்கூடிய ஒன்றா இருக்கும். அந்த பொருந்தக்கூடிய ஒன்றை நம்ம எடுத்து விடையளிக்கிற மாதிரி இருக்கும். வினா வகை அடுத்து அறிவினா, அரிய வினா, ஐய வினா, கொலல் வினா, கொடை வினா, ஏவல் வினா என்று வினா வந்து ஆறு வகைப்படும் அப்படின்னா. அப்ப வினா வகை அப்படின்னு பார்க்கும்போது மொத்தம் ஆறு வகையா இருக்கு. அப்ப அறிவினானா என்ன அப்படின்னு கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ அதுக்கு வந்து எடுத்துக்காட்டு அதை பேஸ் பண்ணி நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அதுக்கான பொருள் நம்ம அறிவினா அப்படின்னும் போது என்னன்னா தான் விடையை அறிந்திருந்தோம் அவ்விடை பிறருக்கு தெரியுமா என்பதை அறியும் பொருட்டு கேட்கும் வினா. அதாவது ஆசிரியருக்கு விடை தெரியும், ஆனா மாணவர்களிடம் கேட்டார்னா அது வந்து அறிவினா வந்து. ஸோ அப்போ மாணவரிடம் இந்த கவிதையின் பொருள் யாது என்று ஆசிரியர் கேட்டார் அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அப்போ கேட்டால் வந்து என்னன்னா அது வந்து அறிவினா அப்படின்னு பார்க்கிறோம். அதே அறியாவினா அப்படின்னா தான் அறியாத ஒன்றை அறிந்து கொள்வதற்காக ஆசிரியரிடம் இந்த கவிதையின் பொருள் யாது என்று மாணவர் கேட்டார் அப்படின்னும் போது ஸோ அது வந்து அறியாவினா அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அப்போ அதனுடைய பொருள் அதே மாதிரி அதுக்கான எடுத்துக்காட்டு ரெண்டுமே நம்ம நினைவில் வச்சுக்கிட்டோம்னா ஏன்னா அதுதான் நம்ம கேள்வி வந்து கேட்பாங்க அப்படின்னு பார்க்கிறோம். அடுத்து ஐய வினா, ஐயம் நீங்கி தெளிவு பெறுவதற்காக கேட்கப்படுவது அப்படின்னு பார்க்கிறோம். இச்செயலை செய்தது மங்கையா மணிமேகலையா என வினவுதல் அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அப்போ ஐய வினா அப்படின்னா ஐய வினா அது ஐயம் நீங்கி தெளிவு பெறுவதற்காக கேட்கப்படுது. இச்செயலை செய்தது மங்கையா மணிமேகலையா வந்து. கொலல் வினா, தான் ஒரு பொருளை வாங்கி கொள்ளும் பொருட்டு வினாவுவது வாங்குறதுக்காக. இப்ப ஜெயகாந்தன் சிறுகதைகள் இருக்கிறதா என்று நூலகரிடம் வினவுதல், வாங்குறதுக்காக கேட்கிறோம். வந்து பருப்பு உள்ளதா என வணிகரிடம் வினவும் வினா அப்படின்னு பார்க்கிறோம். அதே கொடை வினா அப்படின்னா பிறருக்கு ஒரு பொருளை கொடுத்து உதவும் பொருட்டு கேட்கிறது. என்னிடம் பாரதிதாசன் கவிதைகள் இரண்டு படிகள் உள்ளன, உன்னிடம் பாரதிதாசன் கவிதைகள் இருக்கிறதா என்று கொடுப்பதற்காக கேட்பது அப்படின்னு பார்க்கிறோம். ஆஹ் ஏவல் வினா அப்படின்னா ஒரு செயலை செய்யுமாறு ஏவுதற் பொருட்டு வினாவுவது அப்படின்னு பார்க்கிறோம். ஆஹ் வீட்டில் தக்காளி இல்லை, நீ கடைக்கு செல்கிறாயா என்று அக்கா தம்பியிடம் வினவி வேலையை சொல்லுதல் அப்படின்னு பார்க்கிறோம். வந்து நீ வரிசையில் நிற்க மாட்டாயா அப்படின்னா நில்லுன்னு அர்த்தம், அது வந்து ஏவல் வினா அப்படின்னு பார்க்கிறோம். அறிவு அறியாமை ஐயுறல் கொலல் கொடை ஏவல் தரும் வினா ஆறு இழு இழுக்கார் அப்படின்னு சொல்லிட்டு நன்னூல் வந்து அதுக்கான விளக்கத்தை வந்து சொல்லுது அப்படின்னு பார்க்கிறோம். அதே நேரத்துல வந்து சுட்டு மறைநேர் ஏவல் வினாதல் உற்றது உரைத்தல் உருவது கூறல் இனமொழி எனும் என் இறையுள் இறுதி நிலவிய ஐந்தும் அப்பொருண்மை நேர்பு அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அப்போ இங்க இருக்கக்கூடிய வினாக்கள் இருக்கு அப்படின்னா ஸோ அதுக்கான விடை வகைகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நன்னூல் அப்படின்னு நம்ம கொடுக்கக்கூடிய அந்த விடைகளா வந்து எத்தனை இருக்குன்னு எட்டு இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அப்போ வினா வகைகள் அப்படின்னு பார்க்கும்போது வந்து ஆறு இருக்கு. விடைகள் அப்படி விடை வகைகள் அப்படின்னு பார்க்கும்போது மொத்தம் எட்டு இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அப்போ இந்த வினா வகைகளுக்கும் விடை வகைகள் அப்படின்னு பார்க்கும் வினா ஏற்கனவே பார்த்தாச்சு, ஆறு வகை, ஆறு வகைக்கான விளக்கம் பார்த்தாச்சு, பொருள் பார்த்தாச்சு, அதுக்கான எடுத்துக்காட்டு பார்த்துட்டோம். இப்போ அடுத்து வந்து விடை, விடைக்கான பொருள், அந்த எடுத்துக்காட்டு அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். ஸோ அதுக்கு முன்னாடி விடை கேட்ட வினாக்கள் அப்படின்றதும் நமக்கு வந்து கேள்வியை கேட்கறது வாய்ப்பு இருக்கு. ஸோ அப்போ இதை படிச்சு பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா இருக்கும். பொழுது பெரும்பொழுது சிறும்பொழுது என இரு வகைப்படும். அப்போ பொழுது எத்தனை வகைப்படும்? அப்ப நம்ம இந்த மாதிரி சொற்றொடர் கொடுத்துட்டு அதுக்கான விடையா வந்து பார்த்தீங்கன்னா ஏபிசிடி நாலு ஆப்ஷன் கொடுக்கும்போது பொழுது எத்தனை வகைப்படும் அப்படின்றது ஒரு ஆப்ஷன் வந்து இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் இங்க கொடுக்குறது கொடுத்துருக்கிறது எல்லாமே ப்ரீவியஸ் கொஸ்டின் தான். மொத்தம் நூறு இந்த சொற்றொடர் கொடுத்துட்டு நூறு விடைகள் வந்து கொடுத்துருக்கோம். இதை நல்லா தரவா நீங்க ரிவிஷன் பண்ணிட்டீங்க ஒரு அஞ்சு வாட்டி அப்படின்னா வந்து எக்ஸாம்ல கேட்கும்போது நீங்க சுலபமா ஆன்சர் பண்ணிடலாம் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அப்போ இங்க இருக்கக்கூடிய சொற்றொடர் அதற்கான விடை அப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எக்ஸாம் மாணவரிடம் இந்த கவிதையின் பொருள் யாது என்று ஆசிரியர் வினவும் வினா என்ன வினா அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியருக்கு தெரியும், ஆனால் மாணவருக்கு தெரியுமான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்கறதுனால அறிவினா அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அப்போ இந்த மாதிரி வந்து இப்போ பூங்கொடி தன் தோழியிடம் திங்கட்கிழமை காலையில் பேருந்தில் ஏறி பள்ளிக்கு சென்றால் அப்படின்னு பார்க்குறோம். பூங்கொடி பள்ளிக்கு எப்படி சென்றார், இது வந்து கேள்வி. இதான் வந்து நமக்கு ஆப்ஷன் ஏபிசிடியில விடையா இருக்கும். ஸோ அது வந்து பேருந்தில் சென்றார் அப்படின்னு ஒரு விடை சொல்ற மாதிரி இருக்கு, அந்த விடை மேல இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அப்போ நம்ம விடை அப்படின்னா நம்ம கேள்வி கேட்கறது தான் விடையா வந்து இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அப்போ நம்ம கேள்வி கே கேள்வியா வந்து மாத்துறது. அப்போ கொடுக்கப்பட்ட சொற்றொடருக்கு கேள்வி மாத்தணும் அப்படின்னா அதான் விடை அப்படின்னு பார்க்குறோம். இப்போ பாரதியார் மகாகவி என அழைக்கப்படுகிறார், பாரதியார் எவ்வாறு அழைக்கப்படுகிறார், அவ்வளவுதான். ஸோ அப்போ அந்த எவ்வாறு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கான வினா சொல்ல இருக்கு அப்படின்னு பார்க்குறோம் வந்து. ஸோ அது நமக்கு இம்பார்ட்டன். மொத்தம் எத்தனை இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூத்தி ரெண்டு இருக்கு ஃப்ரெண்டு. இதை நீங்க ஒரு ஐந்து தடவை படிச்சீங்க அப்படின்னா ரொம்ப சுலபமா என்னது அந்த சொற்றொடருக்கு ஏற்ற வினாவை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கட்டமைச்சிடலாம் அப்படின்னு பார்க்குறோம். ஆப்ஷன்ல இருக்க போது ஏபிசிடியில் ஆன்சர் பண்ணிடலாம். விடை வகை மொத்தம் எட்டுன்னு பார்த்தாச்சு. சுட்டு விடை, மறைவிடை, நேர்விடை, ஏவல் விடை, வினா எதிர் வினா வினாதல் விடை, உற்றது உரைத்தல் விடை, உருவது கூறல் விடை, இனமொழி விடை என்று எட்டு வகைப்படும் அப்படி பார்க்கிறோம். முதல் மூன்று வகையும் நேரடி விடைகளாக இருப்பதால் வெளிப்படை விடைகள் என அழைக்கப்படுகின்றன. சுட்டு விடை, மறைவிடை, நேர்விடை அப்படின்னு நேரடியாக இருக்கு வந்து. மற்ற அடுத்த ஐந்தும் விடைகளும் குறிப்பாக இருப்பதால் குறிப்பு விடைகள். அப்ப நேரடி விடைகள் அப்படின்னும் போது அந்த எட்டுல வந்து முதல் மூன்று அண்ட் கடைசி ஐந்து அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பு விடைகளா இருக்கு. மொத்தம் எட்டு வகைகளா விடை வந்து இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். வினா மொத்தம் ஆறு வகை அப்படின்னு ஏற்கனவே பார்த்துட்டோம். இப்ப சுட்டு விடை அப்படின்னா சுட்டி கூறும் விடை. கடை தெரு எங்கு உள்ளது என்ற வினாவிற்கு இப்பக்கத்தில் உள்ளது. அப்ப சுட்டு எழுத்து பயன்படுது இப்பக்கம் அப்படின்னு பார்க்கிறோம் உள்ளது. மறை விடை அப்படின்னா மறுத்து கூறும் விடை. வந்து மறைனா மறுத்து கூறுதல். வந்து கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு என்ன போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னா அது வந்து மறுத்து கூறல், நேரடியா சொல்றதுதான். அடுத்து நேர்விடை அப்படின்னா உடன்பட்டு கூறும் விடை. அப்ப நேர்விடை உடன்பட்டு கூறுதல். இப்ப கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போவேன் என்று சொல்றது உடன்பட்டு. அப்ப மறுத்து கூறுதல் அப்படின்னா மறைவிடை வந்து. சுட்டு விடைனா எங்க இருக்குன்னு சொல்லி சுட்டி கூறும் விடை வந்து. அதே வந்து உடன்பட்டு கூறும் விடை வந்து பாத்தீங்கன்னா நேர்விடை அப்படின்னு சொல்லிட்டோம். இப்ப ஏவல் விடை அப்படின்னா மாட்டேன் என்று மறுப்பதை ஏவுதலாக கூறும் விடை. நீ இது செய்வாயா என்று வினவிய போது நீயே செய் என்று ஏவி கூறுவது அப்படின்னு பார்க்கிறோம். சோ அப்ப மறுக்கிறது மட்டும் இல்லாம என்னது ஏவியும் சொல்றோம், ஏவுதல் அப்படின்னு. என்னுடன் ஊருக்கு வருவாயா என்ற வினாவிற்கு வராமல் இருப்பேனா அப்படின்னு சொல்லி சொல்றது. சோ அப்ப என்ன ஆகுது அப்படின்னா வந்து இது ஏவலா வந்து இருக்கு, வராமல் இருப்பேனா அப்படின்னு சொல்லி சொல்றது. அண்ட் வினா எதிர் வினாதல் விடை வந்து வினாவிற்கு விடையாக இன்னொரு வினாவை கேட்பது. வந்து என்னுடன் ஊருக்கு வருவாயா என்ற வினாவிற்கு வந்து என்னது வராமல் இருப்பேனா அப்படின்னு சொல்லி, சாரி மாறி வந்துருச்சு, இது வந்து இங்கதான் வரணும் வந்து மேலே போட்டுட்டாங்க வந்து. அதுக்கு அடுத்து வந்து ஸோ அடுத்து உற்ற, இது ஃபர்ஸ்ட் எடுத்துக்காட்டு தான் சரியா இருக்கு. இது செய்வாயா அப்படின்னும் போது வினாவை போது நீயே செய் அப்படின்னு சொல்லி சொன்னாதான் அது வந்து என்னது ஏவலா வந்து இருக்கும் அப்படி பார்க்குறோம். ஸோ அதுக்கு அடுத்து வந்து உற்றது உரைத்தல். வினாவிற்கு விடையாக ஏற்கனவே நேர்ந்ததை கூறல். ஏற்கனவே என்ன நடந்தது, நீ விளையாடவில்லையா அப்படின்னா வந்து என்ற வினாவிற்கு கால் வலிக்கிறது என்று உற்றதை உரைப்பது. ஏற்கனவே கால் வலிக்குதுன்னு நான் விளையாட மாட்டேன் அப்படின்றத நான் விளையாட மாட்டேன்னு சொல்லாம கால் வலிக்குதுன்னு சொன்னா உற்றது உரைத்தல் வந்து. அடுத்து உருவது கூறல் அப்படின்னா வினாவிற்கு விடையாக இனிமேல் நேர்வதை கூறுதல். உருவது அப்படின்னும் போது நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கும், அது விளையாண்டா கால் வலிக்கும். அப்ப எனக்கு கால் வலிக்குதுன்னு ஏற்கனவே விளையாண்டுருக்கேன், அதனால கால் வலிக்குது, அதனால விளையாடல அப்படின்றது.
இனமொழி கூறு விடை அப்படின்னா வினாவிற்கு விடையாக இனம் மற்றொன்றை கூறுவது. இப்போ எக்ஸாம்பிள், உனக்கு கதை எழுத தெரியுமா என்ற வினாவிற்கு எனக்கு கட்டுரை எழுத தெரியும். அப்ப இனமொழி வேற ஒன்று எனக்கு தெரியும் சொல்லி கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லும்போது வேற ஒரு ஆன்சர் சொல்லுவோம்ல. ஸோ அதுதான் இது வந்து ஒரு குறிப்பால் உணர்த்து. அடுத்து பொரு பொருள்கள் அப்படின்னு பார்க்கும்போது செயலில் சொற்களை பொருளுக்கு ஏற்றவாறு சேர்த்தோ மாற்றியோ பொருள் கொள்ளும் முறைக்கு பொருள்கொள் என்று பெயர். அப்ப பொருள்கொள் மொத்தம் எத்தனை வகைப்படும்? எட்டு வகைப்படும் அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அவை ஆற்று நீர் பொருட்கள், மொழி மாற்று பொருட்கள், நிரல் நிறை பொருட்கள் அப்படின்னு சொல்லிட்டு மூன்றையும் நம்ம இங்க வந்து பார்க்க போறோம் வந்து. ஸோ பொருட்கள் அப்படின்னு பார்க்கும்போது அதுல மொத்தம் எட்டு வகையா வந்து இருக்கு. அதுல முக்கியமானது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆற்று நீர் பொருட்கள், மொழி மாற்று பொருட்கள், நிறை நிரல் நிறை பொருட்கள் அப்படின்னு எடுத்துக்காட்டோட பக்கம். அது மாதிரி விற்பூட்டு பொருட்கள், தப்பிசை பொருட்கள், அமை அலைமறிப்பு பொருட்கள், கொண்டு கூட்டு பொருட்கள், அடிமாற்று பொருட்கள் ஆகியன. அவற்றில் ஆற்று நீர் பொருட்கள், நிரல் நிறை பொருட்கள், அந்த கொண்டு கூட்டு பொருட்கள் அப்படின்னு சொல்லிட்டு மூன்றையும் நம்ம இங்க வந்து பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் ஆற்று நீர் பொருட்கள்னா என்ன அப்படின்னு பார்ப்போங்க. இப்ப அதாவது என்னன்னா, சொல்லருகும் குல்பகும் பாம்பின் தோற்றம் போல் மெல்லவே கரு இருந்து ஈன்று மேலாளர் செல்வமே போல்தலை நிறுவி தேர்ந்த நூல் கல்வி சேர் மாந்தரின் இறைஞ்சி காய்த்தவை அப்படின்னு சொல்லி சிவகந்த தாமரையில வரக்கூடிய பாடலா இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். இது வந்து என்னன்னா ஆற்று நீர் பொருட்கள் அப்படின்னு பார்க்கிறோம். இதுல என்ன பண்றாங்க, நெல் அப்படின்னு என்னும் எழுவாய் அதன் தொழில்கான இருந்து நின்று ஈன்று நிறுவி இறைஞ்சி என்னும் வினையச்சங்களை பெற்று காய்த்தவை என்னும் பயனிலையை கொண்டு முடிந்தது. பாடலின் தொடக்கம் முதல் முடிவரை ஆற்று நீரின் போக்கை போல நேராகவே பொருள் கொள்ளுமாறு அமைந்ததால் இது ஆற்று நீர் பொருட்கள் அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப நேரா இருந்தது பொருள் கொள்ற மாதிரி இருக்கு அப்படின்னா மறைமுகமா இல்லை அப்படின்னா சோ அது வந்து ஆற்று நீர் பொருட்கள் அப்படின்னா. அப்ப நெற்பெயர் கருவுற்ற பச்சை பாம்பின் வடிவம் போல் கருகொண்டு பின்பு கதிர்விட்டு செல்வம் சேர்ந்தவுடன் பண்பெற்ற மக்கள் பணிவின்றி தலை நிமிர்ந்து நிற்பது போல் குத்திட்டு நின்று முடிவில் கதிர் முற்றியவுடன் கற்றவர்கள் வணங்குதல் போல வளைந்து காய்த்தன அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப இதுல இருக்கக்கூடிய நெல் அப்படின்ற எழுவாய் வந்து பாத்தீங்கன்னா ஈன்று நிறுவி இறைஞ்சி என்னும் வினையச்சங்களை பெற்று காய்த்தவே என்னும் பயனிலை கொண்டு முடிந்தது. பாடலின் தொடக்கம் முதல் முடிவு வரை ஆற்று நீரின் போக்கை போல நேராகவே பொருள் கொள்ளுமாறு அமைந்ததால், அந்த நேரா பொருள் கொள்ளுமாறு அமைந்ததால் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா இது ஆற்று நீர் பொருள்கள் அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப தொடக்கம் முதல் இறுதி வரை நேராகவே பொருள் கொள்ளுமாறு அமைஞ்சதுன்னா ஆற்று நீர் பொருட்கள் அப்படின்னு சொல்லி சொல்றோம் வந்து பாத்தீங்கன்னா அதுதான் வந்து சிவகிருஷ்ணாமில் வரக்கூடிய பாடலா வந்து நம்ம எடுத்துக்காட்டா பார்க்கிறோம். அதே மாதிரி மற்றைய நோக்காது அடிதொறும் வான்பொருள் அற்று அற்று ஒழுகும் அஃது யாற்று புனலே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நன்னூல் வந்து இதுக்கு வந்து ஆற்று நீர் பொருட்களுக்கு விடை விளக்கம் வந்து சொல்றாங்க அப்படின்னு பார்க்கிறோம் வந்து. ஸோ அப்ப இந்த சிவகிருஷ்ணாமில் வரக்கூடிய பாடலை அப்படியே எடுத்து கூட கொடுத்து இது வந்து என்ன பொருள்கோள் அப்படின்னு கேட்பாங்க. கேட்டாங்க அப்படின்னா ஆற்று நீர் பொருள்கோள் அப்படின்னு நம்ம ஆன்சர் பண்ணிட்டோம்னா கரெக்டா இருக்கும். அடுத்து நிரல் நிறை பொருட்கள் அப்படின்னா ஒரு செய்யுளில் சொற்கள் முறை பெறலாமல் வந்து நிரல் நிறையாக வரிசையாக அமைந்து வருவது நிரல் நிறை பொருட்கள் அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அப்ப முறை பெறலாமல் நிரல் நிறையாக அப்படி வரிசையா வரணும் வந்து. ஸோ இப்போ எக்ஸாம்பிள் வந்து அன்பும் மரணம் முடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அப்போ முறை நிரல் நிறை பொருட்கள் அப்படின்னு நிறை நிரல் பொருட்கள் முறை நிரல் நிறை பொருட்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்ப அன்பும் மரணம் அப்படின்னா பண்பும் பயனும் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் சொல்றாரு வந்து. ஸோ அப்ப இதுல என்னன்னா செயலில் எழுவாயாக அமையும் பெயர் சொற்களை அல்லது வினை சொற்களை வரிசையாக நிறுத்தி அவை ஏற்கும் பயனிலையிலும் அவ்வரிசைப்படியே நிறுத்தி பொருள் கொள்ள செய்தல் தான் முறை நிரல் நிறை பொருள்கொள் அப்படின்னு சொல்றோம். இக்குறளின் அன்பு அரண் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா இரு சொற்களை வரிசைப்படுத்தி அவற்றிற்குரிய விளைவுகளாக பண்பு பயன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு வந்து வள்ளுவர் வந்து. அவற்றை இல்வாழ்க்கையின் பண்பு பயன் என்றும் அதன் பயன் அரண் என்று பொருள் கொள்ள வேண்டும். எனவே அன்புக்கு பண்பும் அறத்துக்கு பயணம். அப்ப அன்புக்கு பண்பும் அறத்துக்கு பயனும் பயனிலைகளாக நிரல் நிறையாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அப்போ முறை நிரல் நிறை பொருள்கொள் அப்படின்னு நம்ம சொல்றோம் வந்து. அதே எதிர் முறையா இல்லை, எதிர் நிரல் நிறை பொருள்கொள்ளா வந்து அப்படியே ஆப்போசிட்ல இருக்கிறது வந்து. இப்ப எக்ஸாம்பிள் விலங்கோடு மக்கள் அணையர். இப்ப விலங்கு இருக்கு மக்கள் இருக்கு வந்து கற்றாரோடு ஏனையவர். அப்ப கற்றாரோடு அப்படின்னும் போது விலங்குக்கு கற்றாரோட கம்பேர் பண்ணக்கூடாது, மக்களுக்கு தான் கற்றார் வந்து, விலங்குக்கு வந்து யானையவர். அப்ப நமக்கு வந்து இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா அன்பு அன்பும் அறனும் பண்பும் பயனும் பார்த்தோம். அப்ப அன்பு அறனும் அப்படின்னும் போது அன்புக்கு பண்பும் அரணு அரணுக்கு வந்து பயன் அப்படின்னு பார்த்தோம். இப்ப பாத்தீங்கன்னா விலங்கோடு மக்கள் அப்படின்னும் போது விலங்கோடு கற்றாரோடு அப்படின்னு சொல்ல முடியாது. அப்ப விலங்கோடு அப்படின்னா யானையவர், மக்கள் தான் கற்றாரோடு அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அதனால என்ன ஆகுதுன்னா இது வந்து எதிர் நிரல் நிறை பொருட்கள் அப்படின்னு பார்க்கிறோம். ஆப்போசிட்ல இருக்கு. இப்ப குறளின் முதல் அடியில் வரக்கூடிய விலங்கு மக்கள் என்று எழுவாயிலை வரிசைப்படுத்தி அடுத்த அடியில் என்ன பண்ண பயனிலையாக என்ன பண்றாருன்னா கற்றார் கல்லாதார் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவர் வந்து பிரிக்கிறார் அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப யானையவர் என வரிசைப்படுத்தியுள்ளார். அவற்றை கற்றார் கற்றார் மக்கள் என்றும் கல்லாதவர் வந்து ஏனையவர் விலங்குகள் என்றும் எதிர் எதிராக கொண்டு பொருள் கொள்ள வேண்டும் அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப ஆப்போசிட் ஆப்போசிட்டா இது வந்து நிக்குது அப்படின்னு பார்க்கிறோம். அதே மாதிரி மூன்றாவது வந்து பாத்தீங்கன்னா கொண்டு கோட்டு பொருள்கள் வந்து கொண்டு கோட்டு அப்படின்னா ஒரு செயலில் பல அடிகளில் சிதறி கிடக்கும் சொற்களை பொருளுக்கு ஏற்றவாறு ஒன்றொரு கூட்டி பொருள் கொள்வது அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப சிதறி கிடக்கும் சொற்களை நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா பொருளுக்கு ஏற்றவாறு வந்து ஒன்றோடு ஒன்று கூட்டி பொருள் கொள்வது அப்படின்னு பார்க்கிறோம். இப்ப ஆழத்து மேலே குவளை குளத்துல வாவின் நெடிய குரங்கு அப்படின்னு சொல்லிட்டு மயிலநாதருடைய உரையா வந்து இருக்கு அப்படிங்கிறோம். ஸோ அப்ப மேற்கண்ட பாடலில் வந்து பாத்தீங்கன்னா ஆனது ஆபத்து மேல் குவளை ஆபத்து மேல் குவளை என்றும் குளத்தில் வாவின் நெடிய குரங்கு என்றும் பொருள் கொண்ட பொருத்தமா பொருத்தமற்றதாகிவிடும். இதில் ஆழத்து மேலே குரங்கு குளத்துல குவளை என்று பொரு கருத்தை கொண்டு அங்கும் இங்கும் கொண்டு பொருள்கள் அமைந்திருப்பதால் இது கொண்டு கூட்டு பொருள்கள் அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப மாறி மாறி இருக்கு அப்படின்னு நம்ம தான் எடுத்து அதை பொருத்திக்கணும் அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அதுதான் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா கொண்டு கூட்டு பொருள்கள் அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப பொருள்கள்ல மொத்தம் மூன்றா வந்து இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம் ஃப்ரெண்டு. ஸோ இப்போ இந்த பாடல் அடியில வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நோட் பண்ணும்போது ஆழத்துல ஆழ ஆழத்து மேலே குவளை அப்படின்னு இருக்கு. ஸோ இப்போ ஆழத்து மேலே குவளை அப்படின்னும் போது ஆழத்து மேல் குவளை அப்படின்னா அந்த குளத்தில் வாவின் நெடிய குரங்கு அப்படின்னு நம்ம சொல்லும் போது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன பிரச்சனைனா இப்போ ஆலமரத்து மேல வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணணும்னா குவளை மலர் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது வந்து. அதே மாதிரி குளத்துல என்ன பண்ண முடியாதுன்னா நீண்ட வாளுடைய குரங்கு அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அப்ப நம்ம என்ன பண்ணோம்னா அது மாத்தி தான் வந்து நம்ம வந்து பொருள் கொள்ற மாதிரி இருக்கு. அப்ப ஆழத்து அப்படின்னா நெடிய குரங்கு, ஆஹ் ஆழத்து மேலே அப்படின்னா நெடிய குரங்கு அப்படின்னு பார்க்குறோம் வந்து. ஆஹ் குளத்துலதான் என்ன இருக்கு, குவளை மலர் வந்து இருக்கு அப்படின்னு நம்ம பொருள் கொள்ற மாதிரி இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம். அப்ப குவளை மலர் அப்படின்னு எங்க இருக்குன்னா குளத்துல வந்து இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அப்ப மேற்கண்ட பாடலில் வந்து ஆழத்து மேல் வந்து குவளை என்றும் வந்து குளத்தில் வந்து வாவி நெடிய குரங்கு என்றும் பொருள் கொண்டால் பொருத்தமற்றதாகிடும். இதில் ஆழத்து மேலே குரங்கு வந்து குளத்துல குவளை என்று கருத்தை கொண்டு நம்ம அங்கும் இங்கும் கொண்டு பொருள்கொள் அமைந்திருப்பதால் இது கொண்டு கூட்டு பொருள்கொள் எனப்படும் அப்படின்னு பார்க்கிறோம் வந்து. இதுக்கு வந்து நன்னூலாறு விளக்கமும் கொடுத்திருக்காரு அப்படின்னு பார்க்கிறோம் வந்து. ஸோ நம்ம வினா சொற்களோட சேர்த்து இந்த பொருள்கள் அப்படின்றது இதுலயே நம்ம சேர்த்து பார்த்துறோம். ஸோ மொத்தம் மூன்றா இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். இதுல ஒண்ணு அதனுடைய வரையறையும் நமக்கு முக்கியம், மற்றொன்று என்ன அப்படின்னா வந்து பொருள்கள் பொறுத்தவரையும் அதுக்கான எடுத்துக்காட்டு முக்கியம் வந்து. ஸோ அப்போ நமக்கு நேரடியா வந்து பார்த்தீங்கன்னா நேராகவே பொருள் கொள்ற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஸோ அது ஆற்று நீர் பொருள்கள் சொல்லுவோம். எடுத்துக்காட்டு வந்து பார்த்தீங்கன்னா சீவக சிந்தாமணியில வரக்கூடிய பாடல் வந்து சொல்லுவோம் வந்து. நிரல் நிறை பொருள்கள் அப்படின்னு பார்க்கும்போது இல்ல முறை நிரல் நிறை அப்படின்னு வந்து அன்பும் மரணம் பண்பும் பயனும் திருக்குறள் வந்து. அதே எதிர் அப்படின்னும் போது விலங்கோடு மக்கள் அணையர் அப்படின்னும் போது கற்றாரோடு யானையவர் அப்படின்றது. அப்ப எதிர் எதிரா இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம் வந்து. கொண்டு கூட்டு பொருள்கள் அப்படின்னும் போது என்னன்னா நம்மளதான் என்ன பண்ணுவோம், அதுல இருக்கிறத மா தேடி சிதறி கிடக்கிறத நம்ம தேடி எடுத்து பொருள் கொள்ளணும். இப்ப ஆழத்து மேலே அப்படின்னா வந்து நெடிய குரங்கு அப்படின்றத வந்து நம்ம எடுத்துக்கணும். வாவின் நெடிய குரங்குன்னு சொல்லிட்டு அதே குளத்துல வந்து கோலை மலர் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொருள் கொள்ற மாதிரி இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம் வந்து. ஓகே, ஸோ நம்ம வந்து இன்றைய தலைப்பு வந்து வினா எழுத்து அப்படின்னு முடிச்சாச்சு. அதை அடுத்து மனப்பாட பகுதியா இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு அதிகாரம் வந்து ஈகை அப்படின்னு பார்க்கிறோம் வந்து. ஸோ அப்போ ஈகை அப்படின்னா உதவி அப்படின்னு, வரியார் கொன்றியவது ஈகை மற்றெல்லாம் வந்து குறி எதிர்ப்பை நீரது உடைத்து அப்படின்னு சொல்லி சொல்றாரு வள்ளுவர் வந்து. ஸோ அப்ப வறுமையில இருக்கிறவங்களுக்கு பண்றதுதான் வந்து என்னது உதவின்றாரு. மற்றது நீங்க எது பண்ணாலும் அது என்னது குறி எதிர்ப்பு திரும்ப கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பண்றது. இப்போ எக்ஸாம்பிள் மொய் எழுதுறது, கிஃப்ட் கொடுக்கறது அப்படின்னு இல்லாம திருப்பி நமக்கு செய்வாங்கன்ட்டு தான். அப்ப ஈகைனா கொடை, குறி எதிர்ப்புனா பயன் எதிர்பார்த்து, வரியார் அப்படின்னா இல்லாதவர் அப்படின்னு பார்க்கிறோம். அடுத்து அடுத்த குறள், நல்ல ஆறு எனினும் கொலல் தீது மேலுலகம் இல்லா எனினும் ஈதிலே நன்று வந்து. சோ பிறரிடம் பொருள் பெற்றுக்கொள்வது நல்ல நெறி என்றாலும் கொல்லல் தீமையானது, மேலுலகம் இல்லை என்றாலும் பிறருக்கு கொடுப்பதே சிறந்தது வந்து. சோ அப்ப பிறரிடம் பொருள் பெற்றுக்கொள்வது நல்லது அப்படின்னாலும் ஆனா கொள்ளுதல் வந்து தீமையானது. அப்படின்னு வாங்குறது, அவங்க கிட்ட பொருள் வாங்குறது தீமையானது. அப்ப யாருக்கிட்டையும் கையேந்தாதீங்க, யார்கிட்டையும் கேட்காதீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு வள்ளுவர். மேலுலகம் இல்லை என்றாலும் பிறருக்கு கொடுப்பதே சிறந்தது. இந்த சோ அவனுக்கு வந்து மத்தவங்க நீ உதவி பண்ணா உனக்கு மேலுலகத்துல வந்து வாய்ப்பு கிடையாது அப்படின்னு சொல்லி சொன்னாலும் பரவாயில்ல, நீ வந்து பிறருக்கு உதவி செய் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் வந்து சொல்றாரு. அப்ப ரெண்டு விதமான கருத்து வந்து வள்ளுவர் வந்து இந்த இடத்துல சொல்றாரு. நல்லாறு எனும் கொழல் தீது வந்து. சோ அப்ப மத்தவங்க கிட்ட பொருள் வாங்குறது நல்லதா இருந்தாலும் ஆனா வாங்காதீங்க, அது தீமையானது, வாங்கக்கூடாது. அதே மாதிரி மேலுலகம் இல்லை எனினும் ஈதிலே நன்று, மேலுலகமே உங்களுக்கு கிடையாது அப்படின்னு சொன்னா கூட நீங்க வந்து உதவி பண்றதை நிறுத்தாதீங்க அப்படின்றார். ஈதிலே நன்றுன்றார் வந்து. நல்லாறு நல்ல நெறி, ஈதெல்லாம் பிறருக்கு கொடுப்பது அப்படின்னு பார்க்கிறோம். அடுத்து இளன் என்னும் எவ்வம் உரையாமை ஈதல் குலன் உடையான் கண்ணே உள அப்படின்னு பார்க்கிறோம். சோ அப்ப யான் வறியவன் என்னும் துன்பச் சொல்லை ஒருவன் உரைப்பதற்கு முன் அவனுக்கு கொடுக்கும் தன்மை நல்ல குடிப்பிறப்பு உடையவன். அப்ப நல்ல குடிப்பிறப்பு இருக்கிறவங்க கிட்ட என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க கேள்வியா. அப்படி கேட்டானா என்கிட்ட இல்ல அப்படின்னு சொல்லி வந்து ஒருத்தன் கேட்கறதுக்கு முன்னாடி அவங்க கிட்ட கொடுக்கறது அப்படின்னு. அப்ப யான் வறியவன் என்னும் துன்பச் சொல்லை ஒருவன் உரைப்பதற்கு முன் அவனுக்கு கொடுக்கும் தன்மை அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப குலனுடைய நல்ல குடிப்பிறப்பு உடையவன், உரையாமைனா உரைப்பதற்கு முன் சொல்றதுக்கு முன்னாடியே கொடுக்கணும் அப்படின்னு பார்க்கிறோம். சோ அதுக்கு அடுத்து இன்னாது இறக்கப்படுதல் இறந்தவர் இன்முகம் காணும் அளவு அப்படி பார்க்கிறோம். பொருள் வேண்டும் என்று இறந்தவரின் மகிழ்ந்த முகத்தை காணும் வரைக்கும் இறத்தலை போலவே இறந்து கேட்கப்படுவதும் துன்பமானது. வந்து பொருள் வேண்டும் என்று இறந்தவரின் மகிழ்ந்த முகத்தை காணும் வரை வந்து ஆஹ் பொருள் வேண்டும்னு கேட்கறாங்க, அவங்க முகம் மகிழ்ற வரைக்கும் கொடுத்துக்கிட்டே இருக்கிறது அப்படின்றது எப்படி இருக்கோ அது போலவே இறந்து கேட்பது துன்பமானது. அது மகிழ்ச்சியானதுன்னு சொல்றோம், இது வந்து துன்பமானது. அப்போ ஒருத்தவங்க வந்து எனக்கு கொடுங்கன்னு சொல்லி கேட்கிற மாதிரி நிலைமை இருக்கக்கூடாது, அப்படி கேட்டாங்கன்னா அது துன்பமானதுன்றார். அப்ப பொருள் வேண்டும் என்று இறந்தவரின் மகிழ்ந்த முகத்தை காணும் வரைக்கும் கொடுக்குறோம்ல, அப்ப அவங்க முக மகிழ்ச்சி அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறீங்க அப்படின்னா அது எவ்வளவு துன்பமானதோ மத்தவங்க வந்து கேட்கறது அப்படின்றது சரி, அது எவ்வளவு இன்பமானதோ மத்தவங்க வந்து கேட்கறது துன்பமானது அப்படின்னு சொல்லி சொல்றாரு வந்து. அப்ப இன்னாது இறக்கப்படுதல் இறந்தவர் இன்முகம் காணும் அளவு அப்படின்னு பாக்குறோம். சோ அப்ப ரெண்டுத்தையும் கம்பேர் பண்றாரு. அப்ப அது இன்பம், இது வந்து துன்பம் அப்படின்னு பாக்குறோம் வந்து. ஆஹ் அப்ப இன்முகம் அப்படின்னா மகிழ்ந்த முகத்தை பாக்குற வரைக்கும் கொடுத்துட்டே இருக்கீங்களே அது ஆஹ் அதுக்கு நிகரானது என்னன்னா இறந்து கேட்கப்படுவது அப்படின்னா வந்து கெஞ்சி கேட்கறாங்க ஒருத்தங்க அப்படின்னா அது துன்பமானது அப்படின்னு சொல்லி வள்ளுவர் சொல்றாரு வந்து. அடுத்து ஐந்தாவது குறள், ஆற்றுவார் ஆற்றல் பசி ஆற்றல் அப்பசி மாற்றுவார் ஆற்றலின் பின் அப்படின்னு பாக்குறோம். சோ அப்ப என்ன பண்ண ஒரே போடா போட்டார் வந்து என்னன்னா தவ வலிமை உடையவரின் வலிமை பசியை பொறுத்து கொள்ளலாகும், அது அதுவும் அப்பசியை உணவு கொடுத்து மாட்டுகின்றவன் ஆற்றலுக்கு பிற்பட்டது. அப்ப தவத்தை பண்ணக்கூடியவங்களை விட சிறந்தவர்கள் அப்படின்னு யாருன்னா மற்றவர்களோட பசி ஆற்றி உதவி செய்யறவங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு வந்து. சோ அப்ப ஆற்றல்னா வலிமை, ஆற்றுவார்னா தவ வலிமை உடையவர். அப்ப தவ வலிமை அவங்க பசியை பொறுத்துக்கிறாங்க அப்படின்னா அது ஒன்றும் பெரிய சிறப்பெல்லாம் இல்லப்பா, மத்தவங்களுடைய பசியை யாரு போக்குறாங்களோ அதுதான் சிறப்பு அப்படின்னு சொல்லி வள்ளுவர் வந்து அழகா வந்து சொல்றாரு வந்து. அப்ப இந்த ஈகை அப்படின்ற அதிகாரத்துல மொத்தம் ஐந்து குறள் இருக்கு. ஆஹ் நம்ம இங்க பாக்குறதுல மொத்தம் பத்து குறள், பத்துல ஐந்து குறள் இன்றைய வகுப்புல நம்ம படிக்கணும். ஸோ அதுல ஃபர்ஸ்ட் வந்து ஐந்துல வரியாருக்கு ஒன்றியவது ஈகை மற்றெல்லாம் குறியதற்கு நீரது உடைத்து, ரொம்ப முக்கியமான குறள். சீரின் அடிப்படையில் கேட்பாங்க, பொருள் அடிப்படையில் கேட்பாங்க, சொற்பொருளும் நமக்கு முக்கியம் அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அதற்கு அடுத்து நல் நல்லாறு எனினும் குழல் தீது மேலுலகம் இல்லெனினும் வந்து ஈதிலே நன்று வந்து. ஸோ அப்ப மேலுலகம் கிடைக்காது அப்படின்னு சொல்லி சொன்னாலும் பரவாயில்ல, நீங்க வந்து உதவி பண்ணுங்க அப்படின்றாரு வந்து. அதே மாதிரி பிறரிடம் பொருள் பெற்றுக்கொள்வது நல்ல நெறியா இருந்தாலும் தீமை தான், வேணான்றாரு வந்து. அதுதான் திருப்பி என்ன சொல்றாருன்னா இளன் என்னும் எவ்வ எவ்வம் உரையாமை ஈதல் குலன் உடையான் கண்ணே உல வந்து. ஸோ இளன் என்னும் யான் வறியவன் எனும் துன்பச் சொல்லை ஒருவன் உரைப்பதற்கு முன் அவனுக்கு கொடுக்கும் தன்மை தான் அது நல்ல குடிபிறப்பு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டார் வந்து. ஸோ இன்னாது இறக்கப்படுதல் இறந்தவர் இன்முகம் காணும் அளவு அப்படின்னு பார்க்கிறார். ஸோ அப்ப பொருள் வேண்டும் என்று இறந்தவரின் மகிழ்ந்த முகத்தை காணும் வரைக்கும் வந்து ஆஹ் இறத்தலை போலவே வந்து அவன் மகிழ்ந்த முகத்தை பார்க்குற வரைக்கும் கொடுக்கறது மாதிரி அவன் இறந்து கேட்கப்படுவதும் துன்பமானது, அவன் கேட்கக்கூடாது, கேட்கறதுக்கு முன்னாடி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் சொல்றாரு. ஆற்றுவார் ஆற்றல் பசி அப்பா ஆற்றல் ஆற்றுவார் ஆற்றல் பசி ஆற்றல் அப்பசியை மாற்றுவார் ஆற்றலின் பின் அப்படின்றார். அப்ப தவ வலிமை உள்ளவர் விட பசியை பொறுத்துப்பாரு, அதை விட சிறப்பானது என்னன்னா மத்தவங்க பசியை போக்கக்கூடியவங்களுடைய செயல் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப தவத்தை காட்டிலும் சிறந்ததா வந்து அது வந்து வள்ளுவர் வந்து சொல்றாரு அப்படின்னு. மொத்தம் ஐந்து குறள் இருக்கு, சுலபமா மனப்பாடம் பண்ணிடலாம், முக்கியமானதான். திருப்பி திருப்பி படிச்சணும், ஒரே நாள்ல மனப்பாடம் பண்றது அப்படின்னு பண்ணாலும் சரி, இல்ல அடுத்தடுத்த நாள்ல நான் ரிவிஷன் பண்ணி மனப்பாடம் பண்ணாலும் சரி, ஆக மொத்தத்துல மனப்பாடம் கண்டிப்பா பண்ணிடணும். ஏன்னா சீரின் அடிப்படையில கேட்பாங்க, அடுத்து பொருள், அதற்கு அடுத்து சொற்பொருள் அப்படின்னு பார்க்கிறோம். இதன் அடிப்படையில முக்கிய அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ நாளைய வகுப்புல நம்ம வந்து அடுத்த தலைப்போட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.